அதாவது இலங்கையிலே ஒரு பிரதமர் ஆட்சி கொண்டு வரப்பட்ட காலத்திலிருந்து அதன் பின்பு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து இன்று ஒரு ஜனாதிபதி தேர்தலை, ஆறாவது ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் இன்று வரை நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை எங்களுடைய பிரச்சனை யாருமே தீர்த்ததாக வரலாறு இல்லை. எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் ஜனநாயக வழியிலே அகிம்சை போராட்டம் தொட்டு ஆயுத போராட்டம் வரையிலே வந்து முடிவுற்றிருக்கின்றது. நாங்கள் அகிம்சை போராட்டத்திலும் எங்களுடைய உரிமைகளை பெற்றதான ஒரு சந்தர்ப்பம் இல்லை. ஒரு முப்பது வருட மிகப்பெரிய ஆயுத போராட்டத்திலே இவ்வளவு கா இவ்வளவு காலமும் நாங்கள் போராடி பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள், லட்சக்கணக்கான பொதுமக்கள், இவர்களை இவ்வளவு பேரையும் இழந்தும் கூட நாங்கள் இன்று ஒரு எங்களுக்கான உரிமையை பெறாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலிலே நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக இழந்தவர் இழந் நாங்கள் உரிமைக்காக இழந்த எங்களுடைய உயிர்கள், அவர்களுடைய தியாகங்கள் எல்லாமே வீணாகி போக போகின்றதா, அல்லது அவர்களுடைய அந்த தியாகங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடப் போகின்றோமா என்ற ஒரு சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த காலத்திலே ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் ஒவ்வொரு ஜனாதிபதி ஜனாதிபதிகளுடைய வாக்குறுதிகளை நம்பி எங்களுடைய மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் அவர்களுடைய வாக்குறுதிகளை கேட்டு நம்பி இந்த மக்களிடம் வந்து வாக்கு கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் எதுவுமே நடந்ததாக வரலாறு இல்லை. ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இறுதி யுத்தத்துக்கு பின்னர் அந்த மிக பெரும் ஒரு இனப்படுகொலை நடந்து பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இந்த மண்ணிலே பலி கொடுக்கப்பட்டு என்று நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தொடர்ந்து இந்த அரசாங்கத்து அரசாங்கத்தை நம்பி ஏமாந்து கொண்டிருக்க போகின்றோமா, அல்லது நாங்கள் தொடர்ந்து எங்கண்ட உரிமைகளுக்காக போராடி எங்களுடைய நாங்கள் எதிர்பார்க்கின்ற அபிலாஷைகளை, அரசியல் அபிச அபிலாஷைகளை நாங்கள் உலகத்துக்கு எடுத்து சொல்லப் போகின்றோமா என்ற சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உயிர்களுக்கு நாங்கள் விலை கொடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? எங்களை பொறுத்தவரையிலே அந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பவர் ஒரு ஜனாதிபதி ஆகிவிட முடியாது. ஆனால் நாங்கள் ஒன்றுபட்ட ஒரு கருத்தை மட்டுமே சொல்ல முடியும். இந்த வடக்கு கிழக்கு மண்ணிலே வாழ்கின்ற மக்கள் அல்லது இலங்கையிலே வாழ்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்கள், எங்களுக்கு ஒன்றொன்று இனப்பிரச்சனை இருக்கின்றது. தமிழர்கள் இன்றும் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே இன்றும் தமிழர்களுடைய மண் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழர்களுடைய பூர்வீக அதாவது கோயில்கள், நிலங்கள், எங்களுடைய பாரம்பரியம் எல்லாமே இன்று ஒரு சிங்கள பேரினவாத அரசாங்கத்தால் திட்டமிட்டு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக நாங்கள் இன்று சர்வதேசத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தை நம்ப தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த அரசாங்கம் தொடர்ந்து எங்களை ஏமாற்றிக் கொண்டே வந்திருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தை நம்பி நாங்கள் பல தடவைகள் ஏமாந்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின்னர் எங்களுடைய இனப்பிரச்சனை என்பது இன்று ஒரு செல்லா காசாகி இலங்கையிலே ஒரு பொருளாதார பிரச்சனை மட்டுமே இருக்கின்ற இருக்கின்றது என்ற சூழலிலே தள்ளப்பட்டிருக்கின்றது. இங்கு ஒரு இனப்பிரச்சனை என்பது இல்லை. இந்த இலங்கையிலே ஒரு பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் இருக்கின்றது என்ற செய்தியையே இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் சர்வதேசத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு இந்த மண்ணிலே பிரச்சனை இருக்கின்றது என்பதை கூறுவதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவதனூடாகத்தான் இந்த மக்களை ஒன்றுபடுத்த முடியும், ஒரே குடையின் கீழ் கொண்டு வர முடியும். ஆகவே நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு வெற்றி வேட்பாளர் அல்ல, அது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளமாகவே நாங்கள் அதை பயன்படுத்த வேண்டும். அந்த செய்தியை நாங்கள் சர்வதேசத்துக்கு எடுத்துரைக்க வேண்டும். இதுவே அதனுடைய நோக்கம் நோக்கமாகும்.
எங்களை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஒரு பலம் பொருந்திய அரசியல் கட்டமைப்பாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று பலம் இழந்து நிற்கின்றது. தேசிய ரீதியாக தமிழ் தேசியத்துக்காக வாக்களித்த மக்கள் இன்று சிதறுண்டிருக்கின்றார்கள். பல்வேறு கட்சிகளுக்கு பின்னாலே சிதறுண்டு காணப்படுகின்றார்கள். அரசியல்வாதிகள் சிதறுண்டு காணப்படுகின்றார்கள். அரசியல் கட்சிகள் சிதறுண்டு காணப்படுகின்றார்கள். எங்களுடைய மக்கள் யாருக்கு பின்னாலே போவதென்று தெரியாமல் திணறுகின்ற ஒரு சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இதையெல்லாம் ஒற்றுமைப்படுத்த வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்திலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய மக்களை பொறுத்தவரையிலே இன்று எங்களுடைய நாட்டை விட்டு அதிகமாக இந்த நாட்டை விட்டு மக்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள், புலம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் ஏஜென்சி ஊடாகவும் தொழில் வாய்ப்பு ஊடாகவும் கல்வி ஊடாகவும் திருமணங்கள் ஊடாகவும் இவ்வாறு பல வழிகளிலே எங்களுடைய மக்கள் இந்த மண்ணிலே இருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய வீதாசாரம் என்பது மிகவும் குறைவடைந்து கொண்டு வருகின்றது. ஆகவே காலப்போக்கிலே நாங்கள் ஒரு மூன்றாவது சிறுபான்மை இனமாக வந்துவிடுவோமோ என்ற ஒரு கேள்வி கூட இங்கே இருக்கின்றது. நாங்கள் போராடியவையெல்லாம் வீணாகி போய்விடுமோ என்ற பயம் கூட எழுகின்றது. ஆகவே நாங்கள் ஒரு தேசிய இனமாக எங்களுடைய அபி அபிலாஷைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டிய ஒரு காலத்திலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த காலம் இந்த காலமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்று பலரும் சிந்திக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடாக நாங்கள் கருதுகின்றோம். இந்த இனத்தின் விடுதலைக்காக எங்களுடைய பாடசாலை பருவத்திலே தோளிலே புத்தக பையை சுமந்து நாங்கள் தோளிலே துப்பாக்கிகளை சுமந்து இந்த இனத்தின் விடுதலைக்காக களத்திலே நின்றவர்கள். உங்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் கிடையாது, உங்களுக்காக உயிர் கொடுத்தவர்கள் நாங்கள்.
இந்த மக்களுக்காக எதையுமே செய்வதற்கு தயார் நிலையிலே இருந்தவர்கள், இந்த மண்ணையே நேசித்தவர்கள், இந்த மக்களையே நேசித்தவர்கள். ஆகவே நாங்கள் இன்றும் அந்த வலியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அந்த உணர்வோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், உங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு வலிக்கின்றது. இந்த மக்கள் படும் வேதனைகள், துன்பங்கள், துயரங்களை பார்த்து இன்றும் வலிகளுடன் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திலே பங்கு பற்றிய எத்தனையோ போராளிகள், இந்த யுத்தத்திலே களப்பலியான எத்தனையோ மாவீரர்கள், மாவீரர் குடும்பங்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், விதவைகள், அவர்களுடைய பிள்ளைகள், இவ்வாறு பல்வேறுபட்ட துன்பத்தின் மத்தியிலே நாங்கள் ஒரு அரசியல் பயணத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் தேவை என்பதற்காக இவர்கள் இது இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த இறுதி யுத்தத்திலே நாங்கள் சிறைகளிலே இருந்து பின்பு புனர்வாழ்வு பெற்று இந்த சமூகத்தோடு இணைக்கப்பட்டதன் பின்பு தொடர்ச்சியாக இந்த அரசியல் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கூட இந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக தமிழ் மக்களிடையே இருக்கின்ற அந்த பிரச்சனைகளை உலகறிய செய்வதற்காக நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றோம். எனவே அன்பார்ந்த மக்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து அதே போன்று ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. எங்களுக்கு மட்டுமல்ல, அல்லது நாங்கள் சேர்ந்திருக்கின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மட்டுமல்ல, ஏனைய தமிழ் கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அதை பலர் சொல்கின்றார்கள், ஆனால் செயல் வடிவிலே செயற்படுத்துவதாக இல்லை. அவர்களும் தொடர்ந்து இதற்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்க வேண்டியவர்கள் என்பது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் செயல் வடிவத்திலே காட்ட வேண்டும். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்பது காலத்தின் கட்டாயம். அதை நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இதை ஆதரித்து இதை செயற்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இது ஒரு பலவீனமாகிவிடக்கூடாது. பலவீனமாகினால் அது அஹ், இலங்கை அரசாங்கத்துக்குத்தான் சாதகமாக மாறிவிடும். ஆகவே நாங்கள் இது இதிலே ஒற்றுமை என்பதுதான் முக்கியம். அந்த ஒற்றுமையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பொது வேட்பாளரை ஆதரித்து எங்களுடைய உரிமைகளை உ- உலகறிய செய்ய வேண்டும் என கேட்டு இச்சந்தர்ப்பத்தை வழங்கி வழங்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.